அதாவது மனிதர்கள் நிலையா ஒரு இடத்துல இருக்க மாட்டாங்க. இருக்க மாட்டேங்கிறாங்க. போய்க்கிட்டே இருக்காங்க. காரணம் என்னன்னா, நிலையா ஒரு இடத்துல இருக்குன்னா மனுஷங்கள புடிக்கல. மனுஷங்கிட்டேருந்து விலகி போணும். மனுஷங்கிட்ட பக்கத்துல இருந்தா சண்டைகள் வருது. அதனால தான் மனிதர்கள் என்ன பண்றாங்க? பல்வேறு காரணங்கள சொல்லிக்கிட்டு திட்டமிடுறாங்க. <clears throat> நிலையா ஒரு இடத்துல இருக்கிற மனிதர்கள் மனிதர்களை விட்டு விலகுவதற்காக திட்டமிடுகிறார்கள். எனது படிப்புக்காக நம்ம வெளியூர் போக வேண்டியிருக்கும். சென்னைக்கு போயிடலாம். இப்போ மதுரையில் இருக்கிற மனிதர்கள் என்ன பண்ற, படிப்புக்காக சென்னைக்கு போகலாம், அல்லது பாம்பேக்கு போகலாம், வெளிநாட்டுக்கு போகலாம். இந்த மாதிரி மனிதர்களிடம் வந்து விலகுவதற்கு ஒரு காரணத்தை கண்டுபிடித்து திட்டமிடுகிறார்கள். காரணம் என்னன்னா, மனிதர்களிடம் அருகில் வாழ்ந்தால் அமைதி கிடைக்க மாட்டேங்குது, சண்டைகள் ஏற்படுகிறது. அதனால மனிதர்களே மனிதர்களுக்கு பிடிக்கல. அதனால மனிதர்களிடமிருந்து விலகுவதற்காக மனிதர்கள் திட்டமிடுகிறார்கள், கனவு காணுகிறார்கள். அமெரிக்காவுக்கு போகணும், குவைத்துக்கு போகணும், துபாய்க்கு போகணும், அமெரிக்காவில் போய் செட்டில் ஆகணும். இந்த உறவுகளிடமிருந்து விலகி அமெரிக்காவில் போய் செட்டில் ஆகணும். இங்கே இருக்கிற உறவுகள் அவங்களுக்கு தேவையில்லை, பிடிக்கல. ஒரு 10, 25 வருஷமாக பழகுறாங்க. ஆனாலும் இவங்களுக்கு இடையில ஒரு ஈர்ப்பு ஏற்படல. உன்னை விட்டா என்னால் இருக்க முடியாது, உன்னை பிரிஞ்செல்லாம் என்னால் இருக்க முடியாது அப்படிங்கிற ஒரு நிலைமை வரல. உன்னை விட்டா போதும், கனவு காணுகிறார்கள். இந்த உறவுகளை விட்டு நம்ம அமெரிக்காவுக்கு போயிடணும், ஜாலியாக இருக்கணும், இந்த உறவுகள் அப்போ மனசுக்குள்ள இந்த மாதிரி மனிதர்களை பிடிக்கல. அதனால தான் இவன் நாடோடித்தனமாக அலையிறான். நாடோடித்தனமாக அலைஞ்சு உலகத்தில் இப்போ எல்லா இடத்துக்கும் போயாச்சு. ஆப்பிரிக்காவுக்கு இங்கே இந்தியாக்காரங்க ஆப்பிரிக்காவுக்கு போகிறாங்க, இங்கிலாந்துக்கு போகிறாங்க, இப்படி உலகத்தில் எங்கே வேணாலும் போய் செட்டில் ஆகுங்க. அதே போல் அமெரிக்காவில் இருக்கிறவங்களும் அவங்க ஏதாவது பக்கத்தில் இருக்கிற தீவுகள் ஏதாவது நாட்டில் போய் செட்டில் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கனவு காண்றாங்க. இந்த உறவுகள்லேருந்து விலகணும், மனுஷங்களை பிடிக்கல, அதான் காரணம். அந்த மாதிரி கனவு காண்றாங்க. அதுக்கு என்ன காரணம்? மனிதர்களிடம் பேசினால் அமைதி ஏற்பட மாட்டேங்குது. அப்போ அமைதியை தேடி போகிறாங்க. இதுதான் எனக்கு அமைதியை தரும். மனிதர்களுக்கு அருகில் ஒரு நிலையாக ஒரு இடத்துல உட்காந்தா என்னாகும்? நமக்கு எல்லார்ட்டையும் பழகணும், பழகுனா அமைதி கிடைக்காது. அப்போ அமைதியை தேடி தான் நான் அமெரிக்காவுக்கு போனால் தான் எனக்கு அமைதி கிடைக்கும், அல்லது அப்ராடுக்கு போகணும், படிப்பு காரணமாக, தொழில் காரணமாக, அல்லது மனைவியை பிரிஞ்சு 20 வருஷம் குவைத்திலே வேலை பார்க்குறாரு. பார்த்தீங்களா? அந்த உறவுகள் அமைதியை தர மாட்டேங்குது. உறவுகள் நம்ம அடிமைப்படுத்த மாட்டேங்குது. நம்மளால் சோறு சாப்பிடாம இருக்க முடியாது. ஆனால் மனைவி இல்லாமல் என்னால் 20 வருஷம் 30 வருஷம் துபாயில் வேலை பார்க்க முடியும், சவுதியில் வேலை பார்க்க முடியும். அப்படி கணவன் இல்லாமல் என்னால் ஊரில் இருக்க முடியும். என் கணவன் வெளிநாட்டுக்கு போயிடுவான். ஏன்னா என்னால் சோறு சாப்பிடாம இருக்க முடியாது. ஒரு சோறு அடிமைப்படுத்துகிற அளவுக்கு ஒரு கணவன் மனைவி உறவை அடிமைப்படுத்த மாட்டேங்குது. அந்த அளவுக்கு இதுதான் வந்து உறவுகளை வெறுக்கிறதுக்கு காரணம் என்னது? அப்போ எதுக்காக அவன் வந்து இப்போ வந்து ஒரு கணவன் வந்து துபாய்க்கு போகிறான், 20 வருஷமாக துபாயில் வேலை பார்க்குறான், பொண்டாட்டியை பிரிஞ்சு, எதுக்கு? அல்லது குவைத்தில் வேலை பார்க்குறான், எதுக்கு? அந்த சோத்துக்கு சோறு, அந்த சொகுசான உணவு, அதுதான் அந்த அதன் மீது உள்ள அடிமைத்தனம் தான். ஆனால் மனைவி இல்லாமல் கூட இருந்துடுறான், பக்கத்தில் உடல் உறவு வச்சுக்காம கூட இருந்துடுவான். ஆனால் அந்த உணவை சாப்பிடாமல் என்னால் இருக்க முடியாது. இந்த உணவு விதவிதமான மாமிச உணவுகள், உப்பு போட்டு சமைச்ச அந்த செயற்கை உணவுகள். இப்போ வந்து வெளிநாட்டுக்கு போகிறான், மனைவியை பிரிஞ்சுக்கிட்டு அங்கே துபாய்க்கு போகிறான், குவைத்தில் போகிறான், 20 வருஷமாக இருக்கிறான் அப்படின்னா அவன் எதுக்காக காய்கறிகளை சாப்பிட்றதுக்காக போகிறான்? அவன் அங்கேருந்து உழைச்சி அந்த பணத்தை அனுபவிக்கிறான் மனைவிகிட்ட.
மனைவிட்ட வந்து ஃபோன் பண்ணி சொல்கிறான், நான் உனக்கு பணம் அனுப்பிக்கிறேன், மாதம் 20,000 30,000 அனுப்புகிறேன். அந்த 30,000த்தில் நீ காய்கறிகளை வாங்கி சாப்பிடு, பச்சையாக சாப்பிடு, பழங்களை வாங்கி பச்சையாக சாப்பிடு, கொத்தமல்லி தழை சாப்பிடு, மணத்தக்காளி கீரை சாப்பிடு. இந்த பச்சை உணவுகளை சாப்பிட்றதுக்காக அவன் பிரிஞ்சு போகிறான். அது கிடையாது. நல்லா கறி வாங்கி சாப்பிடு, பிள்ளைகளுக்கு சமைச்சு போடு, சோறு வாங்கி சாப்பிடு, இட்லி வாங்கி சாப்பிடு, இந்த மாதிரி பெட்டை வாங்கி போடு. இந்த மாதிரி சொகுசுகளுக்காகத்தான் அவன் போகிறான். ஒரு குடிசை வாழ்க்கைக்கு குடிசை வாழ்க்கையில் தான் மனைவிக்கான பிள்ளைகள்லாம் வாழ்வாங்க. அந்த அவங்க போய் பணம் அனுப்புகிறேன், ஒரு குடிசையை கட்டு, நல்லா பாயில் படுத்து தூங்கு, உடற்பயிற்சி செய், அல்லது வந்து போய் நல்லா பச்சை காய்கறிகளை சாப்பிடு. இதற்காக அவன் பணம் சம்பாதிக்கிறான். ஒரு சொகுசான வாழ்க்கைக்காக தான், சொகுசான வாழ்க்கை தான் இவர்களை வந்து இந்த மாதிரி மனித உறவுகளை பிடிக்காமல் இப்படி அனுப்புறதுக்கு காரணமாக இருக்குது. அப்புறம் மனிதர்களையும் பிடிக்கல, மனிதர்களை வந்து அமைதியை தர மாட்டேங்கிறாங்க. அப்போ எனக்கு இந்த சொகுசான வாழ்க்கை தான் அமைதியை தரும், இந்த ஒரு நல்ல உணவு தான் அமைதியை தரும், இந்த மாதிரி சோறு இதெல்லாம் தான் எனக்கு அமைதியை தரும், மனிதர்கள் அமைதியை தர மாட்டாங்க. அதனால் இந்த மனிதர்களிடமிருந்து நான் பிரிந்து வெளிநாட்டுக்கு போய் வேலை பார்த்து நிறைய பணம் சம்பாதிச்சு அந்த பணத்தின் மூலமாக எனக்கு அமைதியை தருவதாக நான் நம்புகிற இந்த சோறு இதெல்லாம் வாங்கி நல்லா சாப்பிடுவேன், மாமிசெல்லாம் நல்லா சாப்பிடுவேன். அந்த மாதிரி இந்த உணவு தான், இந்த உணவை இந்த மாதிரியான உணவு இருக்குல்ல, சமையல் உணவு, இதன் மீது உள்ள ஆசை தான் நீ உறவுகளை பிரிஞ்சது போனதுக்கே காரணம். விதவிதமாக சாப்பிட்ணும் அப்படிங்கிற அந்த ஆசை தான் நீ உறவுகளை பிரிஞ்சு நீ இன்னைக்கு போய் பணக்காரனால தான் வெளிநாட்டுக்கு போய் நிறைய பணம் சம்பாதிச்சனால தான் இன்றைக்கி நீ நல்ல மாமிசம் அப்படி இப்படின்னு முட்டை கிட்டன்னு சாப்பிட்ற. அதுவே நீ உள்நாட்டிலே ஏதோ ஒரு ஏழையாக இருந்திருந்தேன்னா உனக்கு அந்த மாதிரி ஏதோ வயிற்று நிரப்புக்கு சோறை பொங்கி சாப்பிட்ருப்பே தவிர விதவிதமாக சாப்பிட முடியாது, வெரைட்டியாக சாப்பிட முடியாது. அப்போ இந்த மாதிரி சாப்பிட்ணுங்கிறக்காக தான் உறவை பிரிஞ்சு போகிற. அப்போ இந்த உறவை பிரிவதற்கு உனக்கு தூண்டுதலாக இருப்பது இது இந்த உணவு தான். உனக்கு உறவை விட இந்த உணவு தான் பெருசாக இருக்குது. உறவு இல்லாமல் கூட இருந்துருவ, மனைவி இல்லாமல் கூட, அருகாமை இல்லாமல் கூட இருந்துருவ. மனைவி ஊரில் இருப்பாங்க, நீ வெளிநாட்டில் இருப்ப. ஆனால் சோறு இல்லாமல் மாமிசம் இல்லாமல் உன்னால் இருக்க முடியல, இந்த சமையல் உணவு இல்லாமல் உன்னால் இருக்க முடியல. அப்போ இந்த உணவுகள் தான் உன்னை அந்த உறவுகளிடமிருந்து பிரிக்கிறது, பிரித்து அனுப்புகிறது, அனுப்புவதற்கு நெருக்கடி கொடுக்கிறது, ஆசையை தூண்டுகிறது. இந்த உணவு இருக்குல்ல, உன்னை அடிமைப்படுத்துகிற இந்த உணவு இருக்குல்ல, இது வந்து உன்னை வந்து தூண்டுது. இப்போ அந்த காலத்தில் ஏன் வெளிநாட்டுக்கு ஒரு பாம்பேக்கு கூட போக மாட்டாங்க பெருசாக. போனால் சென்னைக்கு போவாங்க, பம்பாய்க்கு போவாங்க, தாராவிக்கு போவாங்க. வேறு எந்த ஊருக்கெல்லாம் பொழைக்கிறதுக்கெல்லாம் போக மாட்டாங்க. அதுவும் ஒன்றுக்கு எல்லாரும் போக மாட்டாங்க. அந்த காலத்தில் ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடி, 50 வருஷத்துக்கு முன்னாடி மனிதர்களுடைய உணவு எது? எங்கே போனாலும் இந்த கேழ்வரகு கூழ், சோளக்காடி, சோளக்கூழ், இந்த மாதிரி கம்பம் இதுதான் இருக்கும். விதவிதமான உணவுகள்லாம், அரிசியெல்லாம் அந்த காலத்தில் அந்த அளவுக்கு கிடையாது 50 வருஷத்துக்கு முன்னாடி. அதனால தான் மனிதர்கள் ஒரே இடத்துல இருந்தாங்க. உணவு அவர்களை இந்த அதாவது உறவுகளை விட எனக்கு இந்த கேழ்வரகு கூழ் தான் பெருசு அப்படின்னு அவங்க நினைக்கல.
அதனால தான் ஒரே இடத்துல வாழ்ந்தாங்க. இந்த உறவுகளை விட எனக்கு வந்து கம்பங்கூழு அல்லது சோளக்கூழு தான் பெருசு அப்படின்னு அவங்க நினைக்கல. ஏன்னா அந்த உணவெல்லாம் ஒன்றும் பெருசாக அடிமைப்படுத்தாது. 3 வேளையும் அதான் சாப்பிடுவாங்க. வயிற்றை நிரப்பியாகணும். சோளக்கூழு தான் குடிக்கணும், கேழ்வரகு கூழு தான் குடிக்கணும், கம்பங்கூழு தான் குடிக்கணும், 3 வேளையும். ஆனால் அது உங்களை அடிமைப்படுத்தாது. ஒரு சோறு பூரி பிரியாணி மாதிரி அடிமைப்படுத்தாது. அதனால அவங்க எங்கே போனாலும் சரி, வெளிநாட்டுக்கு போனாலும் சரி, அவங்களுக்கு வீட்டில் என்ன சாப்பிடுவாங்க? வீட்டில் மனைவியெல்லாம் என்ன சாப்பிடுவாங்க? இந்த சோளக்கூழு, கேழ்வரகு கூழு தான் சாப்பிடுவாங்க. அதனால என்ன பண்ணுவாங்க, வெளிநாட்டுக்கு வெளியூர்களுக்கெல்லாம் பிழைக்க போக மாட்டாங்க. ஒரே ஊரில் இருப்பாங்க. ஏன்னா அன்னைக்கு இருக்கிற உணவுகள் மனித உறவுகளை புறக்கணிக்கவில்லை. இன்னைக்கு இருக்கிற உணவுகள் இருக்குல்ல, பிரியாணி, கேக்கு, பப்ஸு, நல்ல விலை உயர்ந்த உணவுகள்லாம் ஏகப்பட்ட வந்துருச்சு. சமையல் உணவு, அப்படி இப்படின்னு நிறைய வந்துருச்சு. இதெல்லாம் என்ன தெரியுமா? இது நம்மளை இதற்காக நம்ம வெளிநாட்டிலையும் போய் வேலை பார்க்கலாம். அந்த உறவுகளை பிரிஞ்சுக்கிட்டு வெளிநாட்டில் போய் வேலை பார்த்து நம்ம வந்து இது பணத்தை சம்பாதிச்சு இந்த உணவுகளை சாப்பிட்லாம், பிரியாணி சாப்பிட்லாம், அதை சாப்பிட்லாம், இதை சாப்பிட்லாம், கறி சமைக்கலாம், டெய்லி கறி வாங்கலாம். இந்த மாதிரி உறவுகளை வேண்டான்னு சொல்லுகிற அளவுக்கு இந்த உணவு மனிதர்களை அடிமைப்படுத்துகிறது. அப்போ இந்த உணவை தேடுவதை, எனக்கு இந்த உணவு கிடைக்கும் டெய்லி அப்படின்னா நான் அதற்கான பணத்தை சம்பாதிப்பதற்காக இந்த உறவுகளை விட்டு விலகி போயிடுவேன். அப்போ இந்த உறவுகளை விட்டு விலகிறதுக்கு எனக்கு இது ஒரு காரணம். ஏன்னா அந்த உறவுகள் எனக்கு அமைதியின்மையை தருகிறது. எனக்கு இப்போ சந்தோஷத்தை தரக்கூடிய இந்த சாப்பாடு தான். இது ஒரு போதை, இது ஒரு போதை. அந்த போதை மயக்கம் இருக்குல்ல, அந்த போதை அதை சாப்பிடும்போது ஏற்படுகிற அந்த போதை இருக்குல்ல, இது நம்மை அடிமைப்படுத்துகிற அத்தனையுமே போதை. போதையோட தன்மையே அடிமைத்தனம் தான். நம்மை அடிமைப்படுத்துகிற அத்தனையுமே போதை தான். அதனால் மனிதர்கள் இந்த மாதிரி மனிதர்களை விட்டு விலகி அங்கே போகிறாங்க, இங்கே போகிறாங்க, அந்த நாட்டுக்கு போகிறாங்க, இந்த நாடு, எல்லாத்துக்கும் என்ன காரணம்? மனுஷங்களை பிடிக்கல, மனுஷங்களை பிடிக்கல. அதை விட இன்னொன்று இந்த உணவு மீதான அடிமைத்தனம் தான் காரணம். இந்த உணவுக்காக தான் அவங்க அங்கே போகிறது, உறவுகளை பிரியிறாங்க. இந்த உணவுகள் உறவுகளை பிரித்து விடுகிறது, பிரித்தாளுகிற தன்மை கொண்டது, சண்டை போட தூண்டுகிற உணவுகள் இது. ஏன்னா உடலில் அளவுக்கு அதிகமான வலிமை வந்துருச்சு. இதை சாப்பிட்டோன்னா உங்களுக்கு அளவுக்கு அதிகமான வலிமை வரும். காய்கறி பழங்களை சாப்பிட்டா உங்களுக்கு வராது. அதுவே சோறு, பூரி, பொங்கல், தோசை சாப்பிட்டா செமையாக வலிமை வரும். வலிமை வந்தோடனே யாரையாவது அடிமைப்படுத்தணும், வலிமை குறைந்தவர்களை அடிமைப்படுத்தணும் அப்படிங்கிற எண்ணம் வரும். பெண்களை பார்த்தோன்னே ஆண்களுக்கு உடல் அளவில் வலிமை குறைந்தவர்கள் அப்படின்னு அவங்கள அடிமைப்படுத்தணுங்கிற எண்ணம் வரும். பெண்களுக்கு என்ன தோணுது? நம்மளை விட வலிமை அதிகமான ஆண்களுக்கு அடிமையாயிடணுங்கிற எண்ணம் இந்த சோறு சாப்பிட்டா வருது. சோறு, பூரி, பொங்கல், தோசை, பிரியாணி சாப்பிட்டா வருது. அடிமைத்தனத்தை அடிமைப்படுத்த வேண்டும், அடிமையாக வேண்டும் என்கிற எண்ணம் பெண்களுக்கும், ஆண்களுக்கு அடிமையாக வேண்டும் என்கிற எண்ணம் பெண்களுக்கும், பெண்களை அடிமைப்படுத்த வேண்டும் என்கிற எண்ணம் ஆண்களுக்கும் வருகிறது.
ஆண்களுக்கும் வருகிறது. அதனால் அடிமைத்தனத்தை ஏற்றுக்கொள்ளுது. இப்படி அப்போ சரி பெண்களை யாரை பார்த்தாலும் அடிமைப்படுத்தணும் அப்படிங்கிற எண்ணம் தான் வருது. எப்படி ஒரு மனைவியை பார்த்தா கணவனுக்கு அடிமைப்படுத்துகிறானோ, அதுபோல் இவன் யாரை பார்த்தாலும் அடிமைப்படுத்த வேண்டும் என்கிற எண்ணமும், வலிமையானவர்களை பார்த்தால் அவர்களுக்கு அடிமையாக வேண்டும் என்கிற எண்ணமும் மனிதர்களுக்கு வருகிறது. ஒரு ஆணாக இருந்தாலும் சொல்ல, நம்மளை விட வலிமையான ஒரு ஆணை பார்க்கும்போது அவனுக்கு அடிமையாயிடணும். ஒரு அதிகாரமிக்க ஒரு ஆண், பதவியில் இருக்கிற ஒரு ஆண், அவனை பார்த்தா அடிமையாயிட வேண்டும், அவனுக்கு அடிமையாகி விட வேண்டும், பணிவு என்கிற பெயரில் அவனுக்கு அடிமையாகி விட வேண்டும். இந்த மாதிரியும் நடக்கும். ஆண்களுக்குள்ளே இருக்கிற அடிமைத்தனம், அதுமாதிரி பெண்களுக்குள்ளே இருக்கிற அடிமைத்தனம். யார் வலிமையானவர்களோ அவர்களுக்கு அடிமையாவது. அதில் உடல் அளவிலும் சரி, அல்லது அதிகாரம், பதவி, இதெல்லாம் பணம், இதெல்லாம் யாருக்கிட்ட அதிகமாக இருக்கோ அவங்க அதிகாரம் மிக்கவர்கள், அவர்களுக்கு அடிமையாகிவிட வேண்டும். அவர்களுக்கு என்ன தோணும்? அடிமைப்படுத்த வேண்டும் என்கிற தோணும். இந்த மாதிரியான அடிமைப்படுத்த வேண்டும் என்கிற எண்ணம் தான் இந்த உறவுகள் இன்னைக்கு ஆக்கப்பூர்வமாக இல்லை. அடிமைப்படுத்த வேண்டும். இன்னைக்கு வந்து உறவுகள் பழகுனா, மனிதரிடம் பழகுவதால் எந்த இன்பமும் இல்லை. ஏன்னா அடிமைப்படுத்தணுங்கிற நோக்கத்தோடு பார்க்குறாங்க, அன்பு செலுத்தணுங்கிற நோக்கத்தோடு பார்க்கல. அன்பு செலுத்தணும்னா நீ சமத்துவமாக பார்க்கணும். ஒரு கணவன் மனைவி சமத்துவமாக இருந்தால் தான் அங்கே அன்பு இருக்கும். நீ அடிமையாகவும், நான் வந்து பணத்தை சம்பாதிக்கிற அடிமையாக ஆண்களும், வீட்டில் உள்ள வேலைகளை செய்கிற அடிமைகளாக பெண்களும் இருந்தால் அங்கே சமத்துவம் இல்லை. அதனால் அங்கே அன்பு இருக்காது. அடிமைத்தனம் அவமானப்படுத்தும். என்ன அடிமைப்படுத்தும் போது எனக்கு உங்கள் மேலே கோவம் வரும். நீங்கள் என்ன அடிமைப்படுத்திங்கன்னா எனக்கு உங்கள் மேலே கோவம் வரும். உங்களை அடிமைப்படுத்திங்கன்னா எனக்கு உங்கள் மேலே கோவம் வரும். அந்த மாதிரி அடிமைத்தனம் என்பது அவமானத்தை தரும். அதனால தான் வந்து இன்றைக்கி மனித உறவுகள் வந்து அவமானத்தை தருகிற உறவுகளாக மாறிவிட்டது, அவமானப்படுத்துகிற உறவுகளாக மாறிவிட்டது. அதனால தான் மனிதர்களை தவிர வேறு ஏதாவது ஒரு வகையில் இன்பத்தை பெறலாம் அப்படின்னு பார்த்தா அந்த சோறு, பூரி, பொங்கல், தோசை, இந்த மாதிரி செயற்கை உணவு, சொகுசான வாழ்க்கை, பெட்டில் படுத்துங்கிற இந்த மாதிரி இதுதான் இப்போ மனிதர்களுக்கு இன்பத்தை தருவதாக இருக்கிறது. இதுதான் இன்பத்தை தருவதாக இருப்பதற்கு இது கொஞ்சம் இந்த சோறு, பூரி இதெல்லாம் இதற்கு தேவையான பணத்தை சம்பாதிக்கணும், கடினமாக உழைக்கணும், காங்கிரீட் கட்டடங்கள், இதெல்லாம் இன்பத்தை தருவதாக, அமைதியை தருவதாக மனிதர்களுக்கு இருக்கிறது. சந்தோஷத்தை தருகிற ஒரு காரணிகளாக இந்த ஆடம்பர வாழ்க்கை இருக்குது. ஆனால் மனிதர்கள் சந்தோஷத்தை தரல, அவமானத்தை தருகிறது. அதனால என்ன ஆகுதுன்னா, இந்த ஆடம்பர வாழ்க்கைக்காக, சொகுசான வாழ்க்கைக்கான தேவையான பணத்தை சம்பாதிப்பதற்காக மனிதர்கள் என்ன பண்ணுறாங்க, வெளிநாட்டு போகிறாங்க, உறவுகளை பிரிந்து போகிறாங்க. அப்போ உறவுகளை, அதுக்கு காரணம் இந்த உணவுகளுக்காக வெளிநாட்டுக்கு போகிறாங்க, அங்கே போகிறாங்க. உணவு டெய்லி கறி சாப்பிட்ணும் அப்படிங்கிறக்காகலாம், பிரியாணி சாப்பிட்ணும் அப்படிங்கிறக்காகலாம் வெளிநாட்டுக்கு போகிறது, அங்கே போகிறது, பணத்தை சம்பாதிக்கிறது. அப்போது நீ வந்து உறவுகளை வெறுக்கிறதுக்கு இந்த உணவுகள் காரணமாக இருக்குது. இந்த உணவை சாப்பிட்டா உறவை வெறுக்க தான் தோணும். இந்த உணவுக்கு அடிமையானா, சொகுசான வாழ்க்கைக்கு அடிமையானா உறவுகளை வெறுத்துருவீங்க. நீங்கள் எப்போ எளிமையாக வாழ்கிறீங்களோ அப்போ தான் உறவுகளை விரும்புவீங்க. எளிமையாக குடிசையில் வாழ்கிறீங்களா அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து குடிசையில் வாழ்ந்துக்கிட்டு காய்கறிகளையும் பழங்களையும் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கணும். காய்கறிகளையும் பழங்களையும் சாப்பிடும்போது தான் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, மனுஷங்களை விரும்புவீங்க. மனித உறவு தான் பெருசுன்னு நினைப்பீங்க. ஒரு குடிசையில் வாழ்ந்துட்டா உங்களுக்கு வேற என்ன இன்பமாக இருக்கும்? நீங்கள் காய்கறிகளையும் பழங்களையும் பச்சை இலைத்தழைகளையும் சாப்பிட்றீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்பம் தருவது எதுவாக இருக்கும்?
ஒரு குடிசைங்கிறது உங்களை ஒன்றும் அடிமைப்படுத்தாது. அப்போ மனுஷங்க தான். அப்போ டிவி இல்லை, கரண்ட் இல்லை, மின்சாரம் இல்லை, பள்ளிக்கூடம் இல்லை, தொழிற்சாலைகள் இல்லை, போக்குவரத்து வாகனங்கள் எதுவுமே இல்லாத ஒரு உலகத்தில் நீங்கள் குடிசையில் தான் வாழ்கிறீங்க, விவசாயம் தான் பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் சாப்பிட்றது காய்கறிகள், பழங்கள், கீரைகள், உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கிறீங்க, இலைத்தழைகளை சாப்பிட்றீங்கன்னா அப்போ உங்களுக்கு இன்பம் தருவது எது இருக்கும்? புத்தகங்கள் எதுவுமே கிடையாது, மொபைல் ஃபோன் இல்லாத ஒரு உலகம்னு வச்சுக்கோங்க. தற்சார்பு வாழ்க்கை முறை 2040க்கு அப்புறம் வரப்போகுது. அப்போ உங்களுக்கு இன்பம் தருவது எதுவாக இருக்கும்? கண்டிப்பாக மனித உறவுகள் தான். மனுஷங்கிட்ட பேசினா தான் இன்பம். அந்த மாதிரி மனித உறவுகள் தான் அந்த வாழ்க்கையில் பெருசாக தெரியணும். அதை விட பெருசானது இன்பம் தருகிற விஷயம் வேறு எதுவுமே இருக்கக்கூடாது. உணவு, இந்த மாதிரி சோறு, பூரி, உப்பு போட்டு சமைச்ச உணவுகள், இதெல்லாம் மனித உறவுகளை குறைத்து காண்பிக்கிற ஒரு உறவாக இருக்கு, ஒரு உணவாக இருக்கிறது. மனித உறவுகளை புறக்கணிக்கிற, மனித உறவுகளின் தரத்தை, தகுதியை குறைக்கிற உறவுகளாக இருக்கிறது. அதனால் நம்ம வந்து இந்த உணவுகளை எண்ணிக்கை விட்டுட்டு 2040 இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை வரப்போகுது. தற்போதுள்ள இயந்திர அறிவும் செயலிழக்க போகுது. அதன் பிறகு தான் நமக்கு விடியல் வரப்போகிறது.